பார்த்து வந்து நம்ம ரசிப்போம். டிஜிட்டல்ல இருக்காரு, டெலிவிஷன்ல இருக்காரு, எல்லாத்துலயுமே இருக்காரு. இவர் வந்தாதான் பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்குங்க. அவர் பேசுறது ட்ரெண்டிங், அவர் நடிச்சா ட்ரெண்டிங், இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போலாம். Let's welcome the most powerful and visionary director of Tamil cinema, director Mysskin sir, onto the stage please. The most trending person now.
Kind of.
Okay, நீங்க வந்திருக்கீங்க நம்ம படத்துடைய ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்டுக்கு. ஆண் பாவம் பொல்லாதது ஃபர்ஸ்ட் டைட்டில் இருந்தே வந்து ஆரம்பிப்போம் சார். கேட்கும் போது எப்படி இருந்துச்சு?
இல்லை, ஆண் பாவம்னா எனக்கு பாண்டியராஜன் தான் ஞாபகம் வர்றாரு. ஒன் ஆஃப் எக்ஸ்ட்ராடனரி மைண்டு. ஒரு நான் ரொம்ப யோசிச்சு வந்தேன். அது நேற்று வந்து விஜய் நான் மீட் பண்ணும்போது, சார் இந்த படத்தை நீங்கள் பார்க்கலையா அப்படின்னேன். ஆம், அந்த சின்ன இது பார்த்தேன், ட்ரைலர் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆஹ், பாண்டியராஜன் சார் தான் ஞாபகம் வந்தார். ஸோ இது அதாவது அந்த படத்தை ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒரு டேரக்டருடைய கான்ஃபிடன்ஸ் தெரிஞ்சுது. ஆஹ் அதாவது இந்த ஃபர்ஸ்ட் படம் நான் இவ்வளோ சொல்கிறேன், இதை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த ஆண் பாவம் அப்படின்றது நாங்கள் முத முத பார்க்கும்போது வந்து எங்களுக்கு முதல் முதலையா அந்த ஒரு வார்த்தையே புதுசாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஆண் பாவம் அப்படின்றது யாருமே எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு, ஐடியா இருந்துச்சு. ஆனால் ஒரு வார்த்தையாக யாருமே அவர் தான் எக்ஸ்பிரஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஆண் பாவம், அதுக்கு இன்னொரு கமா போட்டு பொல்லாததுன்னு இந்த பையன் சேர்த்துருக்கான். So it's very smart of him, very very smart of படம். ட்ரைலர் பார்க்கும்போது நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக படம் உள்ள வந்து ஒரு இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன் எப்படி பார்க்குறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி பார்க்குறாங்க, அவங்களுள்ள காதல் என்ன, அவங்களுள்ள மோதல் என்ன, ஒரு we could see that அந்த whole trailer summed up the whole story actually very very clearly. அதுக்கப்புறம் வந்து நான் நேற்று பேசிட்டே இருக்கும்போது அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் விஜயன் என்ன சொன்னார்னா வந்து, சார் இந்த படம் பாருங்க சார், நீங்கள் பார்ப்பீங்க, ஆஹ் பார்த்துட்டே இருக்கும் சார், அப்படியே இருக்கும், ஆனால் கடைசியில் கண் கலங்கிடும் சார் அப்படின்னா. ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை பற்றி இந்த மாதிரி சொன்னால் அந்த படம் நல்லா வரும். ஏன்னா ஒரு ஒரு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்டருக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துகிட்டே இருக்கும். எப்படியாவது என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது வந்து ஒரு டைரக்டர் என்ன விஷன்ல பண்ணுறாரு, ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு டேரக்டருக்கு தெரியாது. ஸோ இந்த ரெண்டு பேரும் கான்ஃப்ளிக்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இவங்க சொல்லும் போது I think Vijayan பண்ணுற எல்லா படங்களும் இப்படி தான் இருக்கு. நான் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன், அவருடைய படம் இன்னும் பேர் பண்ணல. ஆஹ் அதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அஹ், விவேக் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அங்கேயே உட்காந்துக்கிட்டு, I think they don't operate as a kind of ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே இல்லை. ஒரு டீம்ல ஒரு மெம்பரா ஏதாவது ஒரு ஹெல்ப் நடந்தா உடனே அதை வந்து சரி பண்ற மாதிரி it's it's ஒரு ஃபேமிலி மாதிரி இயங்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு ஆக்சுவலாக. என் படம் பண்ணும்போது தான் சார் எப்போது வருவார் கெஸ்ட் மாதிரி வந்து அப்படி போயிடும். ஏன்னு கேட்டா he give so much of freedom and belief. அப்புறம் நம்ம எஸ்டாப்ளிஷ் டேரக்டர். ஆனால் இங்கே வந்து இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அஹ், ரொம்ப நேசி really really moved by that actually. அதுக்கப்புறம் அதான் அந்த அந்த டைட்டில் அந்த டிசைனிங் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு டைட்டில் டிசைன் பண்ணணும்னா மணிரத்னத்தை கற்றுக்கணும்னு சொல்லுவேன்.
Okay.
Mani Ratnam sir வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டிலுடைய டிசைனிங்கை ரொம்ப பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படிங்கிற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு டைட்டில் வந்து it is visiting card for the whole movie. இந்த படத்துக்கு இந்த இந்த டைட்டிலுடைய டிசைனே ஆன் அது வந்து அதை ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அது உடைஞ்சு போனது. பொல்லாதவன் வந்து ஒரு சின்ன அதோட I think the director and the director team meticulously work on the title itself. It means they have also worked so meticulously on the whole project itself. ஓ நான் எப்பயுமே யூஸ்வலாக பார்த்தா ஒரு படத்தினுடைய டைட்டில் தான் பார்ப்பேன். டைட்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொல்லும் actually, oh this man is so meticulous, this man அப்படின்றது தெரியும். ஸோ இது நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலாக. அப்புறம் இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு மாதிரி வருது ஆக்சுவலி. அப்புறம் வந்து அந்த ரியோ பையன் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அந்த இதில் தான் பார்க்குறேன். ஏன்னா நான் டிவி நிறைய பார்க்கறது இல்லை, நான் எதுவுமே பார்க்கறதில்ல. அப்போ வந்து ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ட்ரைலருக்குள்ள அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் ஒரே ஷாட்டில் வந்து பேசிட்டு வருது அந்த டைலாக்லாம் வந்து I think yes yes so much of confidence, so much of confidence அது எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரைலரை நான் பார்த்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்க அவங்களுடைய மனைவியாக நடிச்சவங்க மாளவிகா. I think after long time I'm see a very very genuine face பார்க்குறேன். The face, you know, the அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து the way the face speaks volume without speaking.
Very fresh.
She doesn't need to speak. She can act out so beautifully. அதை I seen actually. அது ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த காலத்து ஷாலினி சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு ஒரு இது. ஏன்னா இதை கூட டைரக்டர் வந்து he was so clear. அவர் ஃபேஸை பார்த்து போடலை, ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான். அதனால அவனுக்கு வந்து நிச்சயமா பெரிய லைஃப் இருக்கு சினிமாவில். So simply is not taking the idea of some people. அவர் போன என் படத்தில் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் போது யார் அந்த ஹீரோயின், ஏன்னா நான் நிறைய பார்க்கணும் இல்லை படம். உடனே வரிசையாக சொல்லுவாங்க, சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு சொல்லிட்டே இந்த இந்த பொண்ணை நீ லவ் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்பேன். ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் அப்படி தான் நான் அமைக்கிறேன். ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுல இருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துல நான் சாருன்னு ஒரு இது எடுத்தேன், சாருமதி அப்படின்றது அது வந்து ரேவுடைய படத்துல இருந்து வந்த ஒரு ஒரு பேரு. ஸோ சக்தின்னு சொல்லும்போது it ரிவர்பரேட்ஸ் இன்சைட். அவனுக்கு வந்து அந்த சக்திங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர். I think it's often used word name. But ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ இதெல்லாம் this all shows that how the director is so into the project. That that's what shows. So எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றத ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். Because it's very catchy. Raj வேணாம், you call yourself Rio, நல்லா இருக்கு இனிமே. ஏன்னா ராஜ் வந்து அதை டைலூட் பண்ணுது. ரியோ ரியோ ஓ Just goes up actually. Rio நல்லா இருக்கு.
இதுக்கப்புறமா ஒன்லி ரியோ.
அது போதும் லியோ, அது மாதிரி லியோ அது நல்லா இருக்கு ஆக்சுவலி. லியோ நல்லா இருக்கு. ஆமாம்
சார், நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ரியோன்னு தான் வந்து கூப்பிடுவோம். பட் I think title மட்டும் தான் ரியோ ராஜ் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க.
ஆமாம், அது ராஜ் வந்து அது வந்து அதை எடிட்டிங் பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம்.
பட் அதையும் வேணான்ட்டாரு.
ரியோ அவ்வளோதான் போதும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ this அப்புறம் வந்து நேற்று வந்து சொன்னார் வந்து நீங்கள் சார், நான் நான் ஆக்சுவலாக வந்து என்னை இன்வைட் பண்ணுற மாதிரி வரவே இல்லை. நாங்கள் வந்து நான் படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா உங்களோட இருக்கணும் சார், ஒரு thank பண்ணணுங்கிறதுக்காக வந்தேன் சார். நான் ஸ்பாட்டில் வந்தேன்னா வந்தார். அந்த உடனே எனக்கு இந்த சொன்னார், நாளைக்கு வரீங்களான்னு. சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரதோட வாழ்க்கை என்ன பண்ண போகிறோம்? சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு டீமையோ ஒரு மனிதனையோ மனிதர்களையோ வாழ்த்தாம இந்த இந்த வாய் எதுக்கு இருக்க போகுது ஆக்சுவலாக? ஸோ it is நான் சொன்னேன் உடனே வரேன் விஜய், என்ன சொன்னேன் உடனே வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் அந்த அந்த ட்ரைலரை போட்டு காட்டினாரு. படம் பார்க்கல. I will see the movie. If it really touches movie, I'm gonna talk about this movie. I hope you will touch the movie. அப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டைரக்டர் வந்து அவர் பேசும்போது நல்லா பேசினார். ரொம்ப முதல் குழந்தையினுடைய பேச்சு. ஆனால் ஏன் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது இல்லை, ஏன்னா செவன் டேஸ் படம் ஃப்ளாப்பு, எட்டாவது நாள் தான் படம் ஓடிச்சு. நான் டயர்டாக வந்து நின்றேன் ஆக்சுவலாக அந்த மாதிரி. ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப அது தெரிஞ்சிருச்சு என்னன்னா, அந்த பையன் is work a lot many years. வீட்டை பற்றி அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு அண்ணனை பற்றி சொல்லும் போது எனக்கு ரொம்ப, அதாவது அவன் படிக்கட்டும்னு சொன்னார். எனக்கு ஒன்று டியூரர் பெயிண்டர் டியூரருடைய பெயிண்டிங் தான் ஞாபகம் வந்துச்சு. டியூரருடைய அண்ணா வந்து ரெண்டு பேரும் தான் படிக்கணும் போது டியூரர் போய் படிக்கட்டும் அப்படின்னு டியூரர் சொன்னோடனே டியூரர் வந்து அவங்க அண்ணா வந்து நெல் கறியை வந்து பொறுக்கிற வேலை செஞ்சார், நிலக்கரி. அந்த கைகளை வந்து டியூரர் வரைஞ்சார். So it's most immortal image அந்த டியூரருடைய பெயிண்டிங். ஸோ அதை ஞாபகம் வந்துச்சு. I think நீயும் டியூரர் மாதிரி ஆகணும். இந்த படம் வந்து இந்த படம் நிச்சயமா வெற்றி படம் ஆகுன்ற எனக்கு ஃபீல் வந்திருக்கு எனக்கு. ஏன்னா வந்து பட் இன்னும் மேன்மையான படங்கள் எடுக்கணும், இன்னும் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து டியூரர் மாதிரி படங்களை உருவாக்கணும். Please mister. And also we call his assistants and introduce. That is a fabulous thing actually. Assistant director அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிமுகம் இந்த மாதிரி ஒரு மேடையில் அப்படின்றது. அப்புறம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது அந்த பையன் எனக்கு அந்த பேரே பிடிக்கல. அவங்க கலையரசன் தங்கவேலு எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன்.
நல்லா இல்ல சார், அது கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, அது அப்படிதான்.
கலையரசன் அது கட் பண்ண தேவையில்ல, அது அப்படியே இருக்கட்டும். அது கலையரசன் தங்கவேலு it's so apt.
Okay.
அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் எனக்கு thanks சொன்னான். I am so moved actually. ஏதோ நம்மளும் ஒரு முப்பது வருஷம் ஏதோ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு I was standing on giants shoulders like David Mamet, Kurosawa, Bresson. அவங்க ஷோல்டர் மேலே நின்று தான் உலகத்தை பார்த்தேன். அவங்க தான் என்னை பார்க்க வச்சாங்க. ஸோ நானும் ஒரு ஷோல்டராக இருக்கேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am so thankful. இந்த இரவு எனக்கு அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கொஞ்சம் நாய்ஸியாக இருந்துச்சு, பட் பரவாயில்ல. ஆனால் புதுசாக இருந்துச்சு. ரொம்ப நாளாச்சு இந்த மாலுக்கு வந்து மாலுக்கு ரொம்ப சந்தோஷம். வேற ஏதாவது கேட்கணுமா? அவ்வளோதானே?
Definitely sir. அதாவது ரொம்ப ஆத்மார்த்தமா வந்து எல்லாரையுமே வந்து விஷ் பண்றது மட்டும் இல்லாம டீட்டெயில்டா இவ்வளோ விஷயம் சார் பார்த்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பூரிப்பா இருந்தது. It was so happy to see you wishing everybody, sir.
Ma'am, we are paid to watch, ma'am. எங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா எது கொடுக்குறாங்கன்னா, வாழ்க்கையை உத்து பாரு. எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் வேலை ஜாஸ்தி, ஒன்பது ஹவர் பன்னெண்டு ஹவர் ஒர்க் பண்ணுறோம். அதனால வந்து நீங்கள் உத்து பார்த்துட்டு வாழ்க்கையை எனக்கு பார்க்க உத்து பார்க்குற மாதிரி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. என் வாழ்க்கையே உத்து பார்க்குறது தான் ஆக்சுவலாக. So it is always like that. Very I'm very thankful for Vijayan and team and also the team to invite me to talk about this movie.
Please, please join us on stage.
நான் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மோஸ்ட் டிசிப்ளின்டு ப்ரொடியூசர் டீமை நான் இங்கே தான் பார்க்குறேன். மோஸ்ட் டிசிப்ளின். அது நான் நான் சொன்னேன், அது என்ன காரணம் கேட்டேன்னா, முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் நேற்று வந்து விஜயன் பேசும்போது அவங்க அவர் வந்து சொன்னார், முதல் படம் எடுக்கும்போது அவர் பட்ட கஷ்டம், அவர் எவ்வளோ செலவழிச்சாரு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அது ஒரு லேர்னிங் கர்வ்னு சொன்னேன். ஆனால் அவர் ஒன்று சொன்னார், சார், ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப மூவிங்கான ஒரு விஷயம் சொன்னார். அந்த மேடையில் நான் சொல்லக்கூடாது. ஆஹ் அவரை வந்து ஏமாற்றின ஒரு மனிதருக்கு அவர் குழந்தை படிக்கணும்னு அவர் திரும்பி வந்து காசு கொடுத்தாரு. அது I was very moved actually. அப்போ சொன்னேன், நீங்க தோக்கவே மாட்டீங்க விஜயன், நீங்க நீங்க வந்து சினிமாவில் நாற்பது ஐம்பது வருஷம் இருப்பீங்க அப்படின்னு. அந்த மனசு, அந்த எத்திக்ஸ் ஒரு ப்ரொடியூசருக்கு இருந்துச்சுன்னா, உங்களை மாதிரி ப்ரொடியூசருக்கு டேரக்டர்ஸ் எல்லாமே பெரிய ஆள் வருவீங்க. இந்த ட்ரம் ஸ்டிக்ன்ற கம்பெனி ரொம்ப ரொம்ப ஆஹ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு அந்த அந்த ட்ரம் ஸ்டிக் அப்படின்றது வந்து.
You like the name, sir?
Pardon me?
You like the name?
Yeah, I love the name, ma'am. I love the name. Love the name.
Sir approve கொடுத்துட்டாருன்னா approve தாங்க Names.
Love the name. Uh, so ரொம்ப சீ நான் வந்து ட்ரம் ஸ்டிக்கோட நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் வந்து வந்திருக்கேன். வெகு சீக்கிரத்தில் I think direct பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. So Vijayan, I I will be very proud to associate with them actually. ஏன்னா ஆஸ் அன் ஆக்டர் என்னை வந்து ஒரு கோழி குஞ்சு குஞ்சு மாதிரி, புறா குஞ்சு மாதிரி பார்த்துக்கிறாங்க என்னை ஆக்சுவலாக. So I think I am absolute, it's delight to be here. Thank you so much. Love you so much.
எனக்கு ஆக்சுவலாக வந்து சினிமா எங்களுக்கு அவ்வளோ பெருசாக பழக்கமில்லாத ஒரு விஷயம். நாங்கள் வேறு விஷயங்கள்ல இருக்கோம். நான் ஆனால் இந்த சினிமாவை ரசிக்கிறதுக்கான காரணங்களே வந்து இந்த மாதிரி சார் மாதிரி இதில் ஒரு குறிஞ்சி மலர் மாதிரி எங்காவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி எப்போவாவது ஒருத்தர் நாங்கள் மீட் பண்ண முடியுது. அந்த மாதிரி வந்து ஒரு பொக்கிஷமாக எங்களுக்கு கிடச்சிருக்காரு. இவரை இந்த மாதிரி ஏன்னா இவர் பேசுகிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து வெளியிருந்து ரசிகனாக பார்த்துருக்கோம். நாங்கள் இது கூட நின்று பே பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு பெருசாக சினிமா தெரியாது. ஆனால் எல்லா விஷயத்துலையும் வந்து அத்தனை விஷயத்தையும் வந்து நுட்பமாக பார்த்து ஒரு ஒரு விஷயமா அணு அணுவாக ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பேசுறது இதெல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்காக இந்த மாதிரி பேசும்போது ரொம்ப உண்மையாலுமே வந்து இது உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயமா இருக்கு எனக்கு. இது வந்து Goose pumping. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து இவரோட, ஏன்னா என்னை எனக்கு யாருக்கும் தெரியாது. நான் வந்து வெடிக்காரப்பட்டிங்கிற ஒரு ஊர், அது எங்கேயோ இருக்கு. அது அங்கே சக்திவேல் ஒருத்தன் எந்த நான் வந்து இந்த இடத்துல என் தம்பி விவேக்கு, என்னோட விஜயன், இவங்கெல்லாம் இங்கே வருவாங்க போவாங்க. நான் வ- பெருசாக இங்கே இருக்க மாட்டேன். ஆனால் இந்த எல்லா விஷயத்தையும் இங்கே இருந்துக்கும் போது இந்த மாதிரி சார் மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரையும் நாங்கள் பார்க்கும் போதும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் சினிமாக்குள்ளே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் வந்து ஆக்சுவலாக வெளியவே அவங்க வந்து பெருசாக அவங்களோட தகுதிக்கு அவங்க பெருசாக வெளியே உலகத்தில் வந்து சக்ஸஸ் ஆக முடியறதில்ல. எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் தெரியும் நல்லவங்கன்னு. ஆனால் அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிறது இல்லை. நல்லவங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாருமே உணர்றாங்க. ஆனால் அவங்களுக்கான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறது இல்லை. எங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா இவங்க தான் பெரிய சொத்து. எனக்கு வந்து இந்த ப- இந்த ஃபீல்டில் வந்து காசு பணம் சம்பாதிக்கணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஆஹ், இது இந்த இது சம்பாதிக்கிறதே இது ஒன்று தான். எனக்கு வந்து இதில் சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது. இந்த மாதிரி ஒருத்தரை கலைத்துறையில் இந்த மாதிரி ஒரு மனுஷனை சந்திச்சிட்டோம், அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டோம், அதுவே போதும். அது அதை தான் எனக்கு தேவை. ஆஹ் அது உண்மையாலுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு. ரொம்ப இவர் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது எல்லா விஷயம் எல்லாமே பேசிட்டாங்க, சினிமா பற்றி பேசிட்டாங்க, எல்லாமே கலையரசன் பேசிட்டாப்புல, ரியோ பேசினாரு. இதை எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம், இவர் வந்து ஒரு கொடுத்த அங்கீகாரம் இருக்கு இல்லையா, இது இது வந்து இது வந்து உலக சிறந்த ஆக சிறந்த அவார்டு. நாங்கள் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், எல்லாம் எல்லாத்த விட இந்த டீமுக்கு இவர் கொடுத்தாருல அந்த அவார்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் இவர் கொடுத்த ரெக்கக்னைஸ் வந்து கண்டிப்பா எல்லாத்தையும் ஒரு ஸ்டெப் மேலே தூக்கி வச்சிருச்சு இன்னைக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி சார். நான் நீங்க சொன்ன மாதிரி உங்க நீங்க உங்க வச்சு நான் கண்டிப்பா வந்து நீங்க சொல்ற விஷயத்தை நான் செய்ய போறேன் சார்.
நான் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன், சொல்ல வேண்டியது. நான் ரொம்ப ரீசெண்டாக, நான் நிறைய படங்கள் நடிச்சேன். நான் ரொம்ப ரீசெண்டாக ரொம்ப என்னை ஆராதிச்சு நான் ரொம்ப நேசிச்சு நடிக்கிற படம் என்னுடைய பிரவீன் வந்து டைரக்டர். நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு டைரக்டராக விட்டுருங்க, ஒரு நல்ல குழந்தைய நான் பார்த்தேன். அவ்வளோ சின்சியரான பையன். அவன் வந்து என்னை நடத்துகிற விதம், என் மேலே நேசிக்கிற விதம், எனக்கு எனக்கு வந்து absolute is is actually darling of my my life actually. அவன் கூட நான் எப்பவுமே இருப்பேன். வாடா பிரவீன். சச்ச அவனுக்கு வந்து இவங்க ட்ரம்ஸ்டிக்கை இவங்க வந்து அந்த அந்த பிரவீனை பார்த்துக்கிற விதம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இனிஷியல் பீரியட்ல அந்த மாதிரிலாம் ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கல. எனக்கு இருந்தாங்க. நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து அகோரம் சார். அவங்க வந்து என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டாரு சார் வந்து. அதுக்கப்புறம் வந்து தானு சார். எல்லா ப்ரொடியூசரும் அப்படி இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸப்ஷனாக இருந்தாங்க. ஆனால் அவங்கள விட நூறு மடங்கு இவங்க வந்து டேரக்டர்ஸை பத்திரமா பார்த்துக்கிறாங்க. That is I'm still in wonder அது எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ காசை போட்டு அந்த அந்த பையன் அது எப்படின்னா அவங்க கிட்ட ஒரு பெரிய ஒரு ஜென்யூனான ஒரு நெய்வ்னஸ் இருக்கு அவங்கள்ட்ட. ரொம்ப ஜென்யூனான நெய்வ்னஸ். It's not ஒரு ஹையர் லெவலில் சொல்றேன். அவங்க அவங்க அவ்வளோ நேசிக்கிறாங்க அவங்கள. அதனால வந்து I am very proud about that. தேங்க்யூடா. இந்த படம் நல்லா வரும். அவங்களுடைய எல்லா படங்களும் நல்லா வரும். ஏன்னா அவங்க அவங்க மனசு அந்த மாதிரி இருக்கு. I I wish for them. இந்த இயற்கை அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். நிறைய காசு சம்பாரிச்சு நிறைய பேருக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நான் கேட்குறேன் ஆக்சுவலாக. Thank you so much. Love you.
Thank you sir. கண்டிப்பாக சார், உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக சினிமாவில் இருப்போம் சார். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், நான் நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கோம். இன்ஃபேக்ட் நான் சொன்னேன், நீங்கள் நீங்களே சொல்லிட்டீங்க, ஆஹ், உங்களை வந்து ஃபார்மலாவோ நான் இன்வைட் பண்ணவே இல்லை. இன்ஃபேக்ட் அதுக்காக நாங்கள் வரல, ஒரு கேஷுவலாக உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தோம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னேன். நீங்கள் இன்னைக்கு இங்கே நிற்கிறீங்க Sir.
Thank you.
இது வந்து it means a lot to us. நான் எத்தனையோ ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கேன். இன்ஃபேக்ட் இன்னும் க்ளோஸாக நாங்கள் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டை கூட நான் தயங்கி தயங்கி நான் கேட்குறப்ப அவங்களோட அவங்களால கூட இன்னைக்கு வர முடியல. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் எந்த காரணமே இல்லை நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்கு. இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லைங்க சார், நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இதை விட என்ன இருக்குன்னு நீங்க சொன்னீங்களே, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் இருந்துட்டா நம்ம தமிழ் சினிமா எங்கேயோ போயிருக்கு sir. Hats off to you sir. அதனால தான் நீங்க legend sir. Thank you so much.
Love you. Vivek is actually பயங்கரமான ஆள். அவரை கொஞ்சம் பாருங்க. கொஞ்சம் தடியா இருப்பார் என்னை மாதிரி. Such a sweet actually. Thank you. Love you.
Our behind the சீன்ல மட்டும், பேக் ஸ்டேஜ்ல மட்டும் தான் வேலை செய்வாரு.
And and thank you, thank you ma'am, thank you. Pleasure.